அந்த அந்த செய்வனை வச்சுட்டாங்க, அதுக்கு
வச்சுட்டாங்க. இப்ப உலக நடைமுறை எப்படிலாம் வந்துகிட்டு இருக்கு, அறிவியல் உலகம்ல.
ஒத்துக்கிறேன்.
ஆமா,
இப்போ இதுலதான் ஒரே ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கலு?
இப்போ உங்களுக்கு ஒரு அழகான பிள்ளை பிறந்திருக்கு, இந்த ஊசிக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு.
சரி, ஊசிக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு,
ரெண்டு பேரும் நம்ம அய்யனார் கோயிலுக்கு சாமி கும்பிட போகுது.
சாமி கும்பிட போகுது.
முத போய் உங்களுக்கு பிறந்த பிள்ளை பூசாரிட்ட போய் அர்ச்சனை தட்டை நீட்டுது.
எனக்கு பிறந்த புள்ள நீட்டுது.
அங்க இருக்க பூசாரி எப்படி தெரியுமா அர்ச்சனை பண்ணுவாரு?
எப்படி பண்ணுவாரு?
ஓம் சுக்லா பிரதமக ஓம் சதுர பூசண நமக ஓம் சசிபிரதம நமக. உங்க பிள்ளை பேரு சாய் சரண்.
சாய்சின்
சாய் சரணாய் நமக. சாய் சரண் தோப்பனா பேர் சொல்லுங்க.
இளையராஜா
இளையராஜா. இளையராஜாவாய் நமக. இளையராஜாவுக்கு பிறந்த பிள்ளை நமக. இளையராஜா ஸ்வாஹ.
வாக.
ஆஹா, அவ்வளவுதான்.
ஆடாடா,
ஆஹா, அப்படி ஓதிடுவார்.
ஆமா சரி.
அப்படி ஓதிடுவாரு.
ரெண்டாவது மதுபாலா உங்க கோணூசிக்கு பிறந்த,
ஏய்,
அம்மாய் கோணுசி ஆத்தாடி ரத்தம் வரும்.
ஊசிக்கு பிறந்த புள்ள.
ஊசிக்கு பிறந்த பிள்ளை,
ஆமா,
ஆ
அதுக்கு கொஞ்சம் எரிச்சலாதான் ஓதுவாரு.
எரிச்சலா தான் ஓதுவாரு.
ஆமா, எப்படி எப்படி?
ஏன்னா அது வெள்ளக்காரன் கண்டுபிடிச்சது இல்லையா?
ஆஹா,
ஓ, வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது.
ஓம் சுக்லா பிரதம ஓம் சதுர பூசண நமக ஓம் சசிபிரதம நமக. உங்க பிள்ளை பேரு வர்சன்.
வருஷம்.
ஓம் வர்சனாய நமக. வர்சன் தோப்பனா பேர் சொல்லுங்க. தோப்பனா பேர் தாங்க ஊசி. ஓம் ஊசியாய் நமக. ஊசிக்கு பிறந்த பிள்ளை நமக்கு ஊசி சுவாக. அங்க ஏறும்படி ஒரு தண்டவளையம் வண்டவளையத்துல என்னம்மா அதிசயமா ஊசி ஓட்டு பிள்ளை பாப்பம்ன்ற.
ஆமா, இறந்தானோ? ஏன் என்ன?
ஊசி ஓட்டு பிள்ளை பப்ப இன்சில் என்ன சீமக்கருவ தூர்னா பாப்ப.
ஆ, ஏன் வைக்க கூடாதா?
இவ்வளவு பேசுறீல, எந்த வகையில என்னட்ட ஜெயிப்ப?
ஆமா, எந்த வகையில ஜெயிக்க முடியாது?
ஆடி பாக்குறியா?
ஆடி பாக்குறியா பாடி பாக்குறியா?
Body is no complaint problem.
நீ ஆடி பாக்குறியா பாடி பாக்குறியா இல்ல என்னோட பேசி பாக்குறியா இல்ல ஓடி போறியா?
இங்க வந்து பேசுறேன், மேடையில வந்து பாடுறேன், கச்சேரி முடிஞ்சோன்னு சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடுறேன்.
ஆ, அப்படியா? சரி,
இப்ப முத நீ பேசுற, இந்த போட்டியில நீ ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்க, நான் இந்த டவுசரோட இந்த ஊருக்குள்ள போறேன்.
அப்படியா? ஆ, அப்படியா?
ஒருவேளை நான் ஜெயிச்சிட்டா நீ நல்லா இருப்ப, மேக்கப்பை மட்டும் அழிச்சிட்டு போ.
ஆஹா, நானே எப்படா அழைக்கிறதுன்னு இருக்க அரைச்சு தொலை.
அரிக்குது. ஆமா சரி சரி பேசுடி பாப்பா முடிஞ்சா.
ஆமா, ஏய் விளக்க மாத்துக்கு பட்டு குஞ்சமா. ஐயா என்னப்பா அத்தி நம்மாலும்.
மணி எத்தனை? மணி எத்தனை தாத்தா?
ஆ, என்ன
மணியை மட்டும் சொல்லுங்களே.
மணி கரெக்டா 9.
10 மணி 10:30 மணி.
10:30.
ஆ,
10:30க்கு மதுபாலாவுக்கு கரக ஆரம்பிக்குதுன்னு நினைச்சுக்கோங்க.
ஏன் அப்படி சொல்ற?
இப்ப பேசுவோம் பழமொழிய.
விளக்க மாத்துக்கு பட்டு குஞ்சமா,
மானங்கெட்ட முண்டைக்கு வான வேடிக்கை போட்டாங்களே இந்த நன்றியில திடீர் திடீர் திடீர்னு
ஆவாரம் செடிக்கு பீவாரி அடிக்குமா,
நோத்தா டசுனாலும் நொப்பேன் புசுனானா.
தண்ணிக்குள்ள இருக்குமா கோர, அதுக்குள்ள இருக்குமா இத்த தண்டி சார்.
அந்த கடையில விக்குது சாம்பு, நீ சும்மா இருந்த ஆடிய ரமேஷ புடிச்சுக்கிட்டு
ஏய்
ஏய், கிளம்பிருச்சு ரமேஷுக்கு. ஆர்வம் ஆர்வம்.
அவன் நம்ம கரண்ட்ல கை வச்ச மாதிரியே சொல்றானே.
எப்ப எப்பன்னு இருக்கா ரமேஷ்.
அவன் மொட்டா தானே அலையிறான்.
மெத்த படிச்ச மூஞ்சில கரடி பானைக்குள்ள விழுந்துச்சான்.
புருஷன் கிடைக்காத சக்களத்தி முக போஸ்ட் மரத்துல ஏறி பார்த்தாலும் கள்ள புருஷன் வரானாண்டு.
திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சா கல்யாணம்.